அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது குருசனி சேர்க்கையுடைய பலன்கள் எவ்வாறு இருக்கும், பொருளாதாரத்தை வசதி வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான கிரக சேர்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருசனி சேர்க்கை. ஒரு கிரக சேர்க்கைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல இரண்டு விதமான பலன்கள் இருக்கும். ஒண்ணு நல்ல பலன்கள் இருக்கும், அதே நேரத்துல தீய பலன்களும் இருக்கும். அப்போ ஒரு கிரக சேர்க்கையில ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நல்ல பலன்கள் அதிகமாக இருந்தா அது நல்ல கிரக சேர்க்கைன்னு சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது குருசனி கிரக சேர்க்கைங்கிறது அதிக நல்ல பலன்களையும் குறைவான தீய பலன்களையும் தருது. அதனால இதை ஒரு நல்ல கிரக சேர்க்கைன்னு நம்ம எடுத்துக்கலாம். காலபுருஷனுக்கு ஒன்பது பத்து கூடியவர் அப்படின்னா குருசனி. இந்த ரெண்டு பேருடைய சேர்க்கை அல்லது பார்வை ஒரு அற்புதமான பலனை ஜாதகர் கொடுக்கும். இந்த குருசனி சேர்க்கை அல்லது குருசனி பார்வை உள்ளவர்கள் எல்லாருமே ஒரு இருபதுல இருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ள சம்பாத்தியத்துக்கு வந்துடுறாங்க. ஒரு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருந்தாருன்னா இருபத்தஞ்சு வயசு வேலைக்கு வந்துடுறாரு. ஒரு பதினெட்டு வயசுலயே படிப்பை முடிச்சிட்டாருன்னா அவர் இருபது வயசுல வேலைக்கு வந்தாரு. இவங்களுக்கு சம்பாதிப்பதற்கு அப்படின்னா ரொம்ப குறைந்த வயதிலே சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதான் அதுல ரொம்ப முக்கியம். ஒரு பதினெட்டு வயசுல அவங்களுக்கு பணத்தோட அருமை தெரிய ஆரம்பிச்சிருது, குடும்ப பொறுப்பை சுமக்க ஆரம்பித்து விடுகிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். சின்ன வயசுலயே நான் வேலைக்கு போயிட்டேன் சார், குடும்ப பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன் சார், நான் நல்லா நடத்திட்டு வர்றேன், என் குடும்பத்துல என்னை கேட்காம பதில் சொல்ல மாட்டாங்கன்னு யாராவது சொன்னா அவங்க ஜாதகத்துல குருசனி சேர்க்கை பார்வை இல்லாம இருக்கவே இருக்காது. இந்த குருவோ சனியோ ragukethuடன் இருக்கும்போது அந்த பலன்கள் கொஞ்சம் தீமையான பலன்களா இருக்கும். ragukethuடன் சேராத குருசனியுடைய தொடர்புகளுக்கு கண்டிப்பாக உயர்ந்த அந்தஸ்துகளை நல்ல வேலைகளை வாங்கி தரக்கூடிய சக்தி உண்டு.
பிறந்த காலத்துல சனி மீது குரு இருக்கக்கூடிய காலம் அல்லது பார்க்கக்கூடிய காலம், பிறந்த கால சனி மீது கோச்சார குரு, பிறந்த கால சனி கோச்சார குரு பார்த்தல், இந்த காலகட்டங்கள்ல கட்டாயம் ஒரு எவ்வளவு கம்மியான இடத்துல இருந்தாலும் ஒரு வேலையினால ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு போய் பொருளாதார வாழ்க்கை சிறப்படைறதுக்கு முக்கியமான பங்காவுக்கு காலமா இருக்கும். அதே மாதிரி குரு மேல சனி போனாலும், பிறந்த கால குருவை சனி பார்த்தாலும் அந்த கோச்சார காலங்கள்ல அவர் ஒரு சிறந்த அந்தஸ்து அடைகிறார். பிறந்த கால சனி மீது குருவின் தொடர்பு வரக்கூடிய காலம், பிறந்த கால சனியின் மீது கோச்சார குருவி தொடர்பு ஏற்படக்கூடிய காலம் இருக்கக்கூடிய யோகத்தோட மதிப்பு த்ரீ ஹண்ட்ரட். பிறந்த கால குரு மீது கோச்சார சனியுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய காலத்துடைய பலன் வந்து ஒன் பிப்டி பர்சன்ட். அதுல கொஞ்சம் கம்மி தான். ஆனா சிறந்த பலனை அளிக்கிறதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கு வேலை இல்லாமல் போயிட்டேன் சார், எனக்கு இன்னொரு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லும்போது இந்த கோச்சாரத்தை ரொம்ப பர்ஃபெக்டா கவனிச்சு சொன்னீங்கனாலே கண்டிப்பா அதுல வேலை இல்லாம போக வாய்ப்பே இல்லை. லக்கணத்திற்கு இந்த கிரக சேர்க்கை மறைந்திருக்கிறது அப்படின்னாலும் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனா நீங்க அனுபவிக்கிற அந்த சந்தோஷம் குறைவாகவும் வலி அதிகமாகவும் இருக்கும், அவ்வளவுதான். ஆனா வேலை கிடைக்காம போகாது. லக்கணத்திற்கு நல்ல பாவத்தை இந்த கிரக சேர்க்கை இருக்கு, நல்ல இந்த கிரக சேர்க்கை பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்து வசதியா வாழ வச்சு பார்த்துரும். அப்படி ஒரு தர்ம கர்மாதி யோகத்தை போல ஒரு அற்புதமான இது கிரக சேர்க்கை. அப்ப இந்த கிரக சேர்க்கையில மைனஸ் இருக்கா இருக்கலன்னா மைனஸ் இருக்கு, அதை நம்ம இன்னொரு பதிவுல பார்ப்போம். ஆனா பொருளாதாரத்தை அள்ளி தருவதில் இது ஒரு தலை சிறந்த யோகத்தை கொடுக்கும். ஒரு குழந்தை பிறந்தவொடனே நான் அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்றவங்க ஜாதகத்துல குருசனி சேர்க்கை இருக்கிறது. நான் சின்ன வயசுலேயே சம்பாரிச்சுட்டு ஒரு மிடில் வயசுல ஓரளவுக்கு சேஃபா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஜாதகத்துல குருசனி சேர்க்கை இருக்கு. ஒரு பெரிய நிர்வாகத்தை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன் அப்படின்னா அவங்க குருசனி சேர்க்கை இருக்கு. இந்த குருசனி சேர்க்கை பார்வை தொடர்பு இல்லாம அவங்க தொழில்ல பெரிய வேகமான ஒரு வளர்ச்சி இருக்கிற சில ஜாதகங்கள் பார்த்தா ரொம்ப ரொம்ப குறைவு. இது ஒரு அற்புதமான கிரக சேர்க்கையில மாற்று கருத்தே கிடையாது. இதை விட இந்த குருசனி சேர்க்கை பார்வை இருக்கவங்களுக்கு இந்த குருவோ சனி அஷ்டமாதிபதி இல்லாத பட்சத்துல அவங்க நம்பி எந்த நிர்வாகத்தை கொடுத்தாலும் அங்க தப்பே நடக்காது. அஷ்டமாதிபதியா இருந்தா அவரும் கஷ்டப்படுவாரு, நிறுவனத்தையும் கஷ்டப்படுத்துவார். ஆனா வருமானம் இல்லாமல் போகாது. அப்பவும் அந்த கிரக சேர்க்கை யோகத்தை கொடுக்குது அப்படிங்க வச்சுக்குவோம். இந்த குருசனி சேர்க்கை பார்வையோட ragukethu சம்மந்தப்பட்டதுன்னா அவரோட உழைப்பு வீணாகிறது. ஆனா அப்பவும் அவருக்கு பணம் வருது, அவர் பேராசை நோக்கி பயணிச்சு அந்த காசை தொலைச்சிடுறாரு. கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஷேர் மார்க்கெட்ல விட்டவங்க, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சொத்து வாங்கிட்டு வில்லங்கமான சொத்தை வாங்கினவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்தோம்னா இந்த குருசனி சேர்க்கையோட சேர்ந்து ராகுவுக்கு எதுவோ தொடர்புல இருக்கும். உதாரணமா சனிக்கேது சேர்க்கை இருக்கும், குருவுடைய தொடர்பு இருக்கும், இல்லை குருக்கேது சேர்க்கை இருக்கும், சனி பார்வை இருக்கும். இப்படி இருக்கிறவங்க ஜாதகத்துல வாங்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வசதி கிடைக்கும் போது தன்னிலை மறந்து தோத்து போறாங்க. ஆனா தனித்த குரு சனியுடைய தொடர்பு ஜாதகரை வெற்றியடையாமல் விடுவதில்லை அப்படின்னு உத்தரவாதமா நம்ம எடுத்துக்கலாம். இவங்க ஜாதகங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா சின்ன வயசுல சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம், நல்ல விதமா படிக்க சொல்லி நிறைய மோட்டிவேட் பண்ணுங்க. அவங்க கண்டிப்பா ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு வந்து நம்மளை மறக்க முடியாத உயரத்துல வச்சிருப்பாங்கல்ல, என்னுடைய மாற்று கருத்து இல்லாத அனுபவம். இது சம்பந்தமா நான் தனியா குருசனி சேர்க்கைங்கிறதுக்கே ஒரு தனி ஒரு புத்தகமே எழுதியிருக்கேன். அந்த புத்தகம் எழுத எழுத எனக்கு கிடைச்ச விஷயங்கள் ரொம்ப அற்புதமான விஷயங்கள். உயரத்துல ஜாதகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கு இந்த கிரக சேர்க்கை. அப்படி ஒரு அற்புதமான கிரக சேர்க்கையில இந்த குருசனி சேர்க்கை நம்ம எடுத்துக்கலாம். பலன் சொல்லி பாருங்க, அற்புதமா புரியும். இதுல ஒரு இன்னொரு கீவேர்டு கூட சொல்லலாம். இந்த குருசனி சேர்க்கை இருக்கிற அந்த ஜாதகங்களுடைய வேலைப்பாடு எப்படின்னா நுணுக்கமா இருக்கும். அப்படியே ஒரு வேலை செஞ்சாங்கன்னா அவங்க தான் செஞ்சாங்கன்னு தனியா தெரியும். அதுதான் அவங்களை மேலும் மேலும் உயர்த்து கொண்டுட்டு போகுது. அப்படி ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை. இந்த கிரகச்சேர்க்கை சொல்லி பாருங்க, உங்களுடைய பேரும் புகழும் அடுத்த கட்டத்துக்கு அழைத்து செல்லும். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி எளிமையாக இருக்கக்கூடிய ஜோதிட விதிகளை மேலும் எளிமைப்படுத்தி உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரோம். எங்க அனுபவத்தை தொகுத்து சொல்லிக்கிட்டே வரோம். யாராவது ஜோதிடம் படிக்கணும்னு விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பர் தொடர்ந்து நீங்க ஜோதிடம் படிக்கலாம். வரப்போற நவம்பர் ஒன்று ரெண்டு இந்த ரெண்டு நாள்ல சென்னையில மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கக்கூடிய ஒரு மெடிக்கல் அஸ்ட்ராலஜி கிளாஸ் வந்து நேரடி வகுப்பாக நடக்க காத்திருக்குது. படிக்க விருப்பம் இருக்குங்க, முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஜோதிடத்துடைய உயர்நிலை வகுப்பு அப்படிங்கிறது நவம்பர் பத்தாவது நாள் ஆன்லைன் வகுப்பு நடக்க காத்திருக்குது. யாராவது படிக்கணும்னா கீழே இருக்க நம்பர் தொடர்ந்து அதுக்கும் முன்பதிவு செய்யணும். முன்பதிவு ரொம்ப ரொம்ப அவசியம். ஜோதிடம் எல்லாரும் படிக்கணும்னு நான் விரும்புறேன். அதுக்கு நோக்கம் என்னன்னா, ஜோதிடம் படிப்பதற்கு முன் ஒருவருடைய மனநிலை முடிவெடுக்கும் திறனும், ஜோதிடம் படித்ததற்கு பின் அவருடைய மனநிலையும் முடிவெடுக்கும் திறனும் கண்டிப்பா வேறையா இருக்கும். ஒரு அற்புதமான வழிகாட்டியா இருக்குன்னு நான் நம்புறேன். அதை நீங்க படிச்சு உணர்ந்த பிறகு சொல்லி பாருங்க. ஸோ அனைவரையும் ஜோதிடம் படிக்க அன்போடு அழைக்கிறேன். மீண்டும் நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம். அனைவருக்கும் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.